Okay right. தற்சமயம் களமிறக்கப்பட்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் கீழக்கோட்டை நாடு கொட்டகுடி பேட்டை காளி பாய் சார்பாக மாறன் அவர்களது காலை. அந்த காலையினை கட்டாயம் பிடித்தே திருவோம் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு விளையாடி கொண்டிருக்கின்ற வீரர்கள். மதுரை மாவட்டம் என்றாலே வடமாடு நிகழ்ச்சி என்றாலே அன்று முதல் இன்று வரை தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற மதுரை மாவட்டம் ப.ஆலம்பட்டி கந்தழகி அம்மன் குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
வீரர்களுக்கு அன்பான வேண்டுகோள், தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்தினுடைய விதிமுறைகளுக்கு உட்பட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழா என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம். வீரர்களுக்கு அன்பான வேண்டுகோள், தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்தினுடைய விதிமுறைகளுக்கு உட்பட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழா 20 நிமிடங்கள். கால் முட்டக்கூடாது, நெத்தியில அடிக்கக்கூடாது, டைவ் அடிக்கக்கூடாது, வால்ல ஒரு ஆள் தான் பிடிக்கணும். வடத்தை பிடிச்சி மாடு பிடிச்சா மாடு வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படும் என்பதை தெரியப்பட்டுக் கொள்கிறோம். தற்சமயம் முதல் சுற்று நிகழ்ச்சியிலே சிவகங்கை மாவட்டம் கீழக்கோட்டை நாடு ஸ்ரீ முத்து முனியையா ஆடி பூசை விழாவை முன்னிட்டு முதலாம் ஆண்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழாவிலே தற்சமயம் களம் கொண்டுள்ள காலை சிவகங்கை மாவட்டம் கொட்டகுடியை சேர்ந்த கோட்டை காளி பாய் சார்பாக மாறன் காளை. அந்த காலை எப்படி பிடித்து மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடும் என்று ஒரே நோக்கத்தோடு மதுரை மாவட்டம் ப.ஆலம்பட்டியை சேர்ந்த கந்தழகியம்மன் வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார். இந்த மாபெரும் வடமாடு திருவிழாவிற்கு எங்களது அழைப்புதல் ஏற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற காரைக்குடி நகர் குளோபல் மருத்துவமனை டாக்டர் குழுவினரை கிராமத்தின் சார்பாக வருக வருக என்று அழைக்கப்படுகிறார். இந்த மாபெரும் வடமாடு திருவிழாவிற்கு அழைப்புதல் ஏற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற காரைக்குடி நகர் குளோபல் மருத்துவமனை டாக்டர் குழுவினர்களை விழா கமிட்டியாளர் சார்பாக வருக வருக என்று அழைக்கப்படுகிறார்கள். ஏப்பா நம்ம டாக்டர் டீமுக்கு ஒதுக்குன இடத்துல யாராவது இருக்க சொல்லு, மத்தால வெளியே தப்பு தம்பி. இந்த டீமு தயவு செய்து டாக்டர்களுக்கு இருக்கிற இடத்துல உள்ள யாரும் இருக்க வேணாம், எல்லாரும் வெளியில வந்துருக்கப்பா. பேரிக்காடுக்குள்ள உள்ள டாக்டர்களுக்கு ஒதுக்கப்பட்டுள்ள இடத்துல யாரும் நிக்க வேணாம். நம்ம நண்பர்களை கொஞ்சம் அவங்களுக்கு ஒதுக்கி கொடுங்க, இடத்த ஒதுக்கி கொடுங்க. தற்சமயம் முதல் சுற்று நிகழ்ச்சியிலே சீரும் சிறப்போடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழாவுடைய முதல் சுற்று நிகழ்ச்சியிலே களம் கொண்டுள்ள காலை சிவகங்கை மாவட்டம் மண்ணின் மைந்தர்கள் கோட்டைக்காளி பாய் சார்பாக மாறன் காளை கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது.
அந்த காலை எப்படியும் பிடித்து பரிசுத்தை வென்றே திரும்ப ஒரே நோக்கத்தோடு மதுரை மாவட்டம் பாலம்பட்டி சேர்ந்த கந்தனையம்மன் வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே கடுமையான போராட்டத்திலே பரிசுத்தை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். எங்க பாத்திரம் சிறப்பு மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டம் கீழக்கோட்டை நாடு கொட்டகுடி கிராமத்தார்கள் மற்றும் இளைஞர்கள் சார்பாக முதலாம் ஆண்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கிற மாபெரும் வடமாடு திருவிழாவிலே தற்சமயம் களம் கண்டுள்ள காலை கொட்டகுடியை சேர்ந்த கோட்டைக்காளி பாய் சார்பாக மாறன் காலை கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது. அந்த காலை எப்படி முடிந்த பரிசுத்தை வென்றே மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடும் என்று ஒரே நோக்கத்தோடு மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்தினுடைய விதிமுறைகளுக்கு உட்பட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழா சிவகங்கை மாவட்டம் கீழக்கோட்டை நாடு கொட்டகுடி கிராமத்தார்கள் இளைஞர்கள் சார்பாக ஆடி பூசை விழாவை முன்னிட்டு முதலாம் ஆண்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழாவிலே முதல் சுற்று நிகழ்ச்சியிலே தற்சமயம் களம் கொண்டுள்ள காலை கொட்டகுடியை சேர்ந்த பேட்டைக்காளிய பாய்ஸ் நண்பர்கள் சார்பாக கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது. அந்த காலை எப்படியும் பிடித்து பரிசுத்தை மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடும்.
மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களம் காண்கப்பட்டு சரியாக 5 நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார்.
எல்லாரும் ஜோரா இருக்க விசில் அடிச்சு கை தட்டுங்க, அமைதியா இருக்க. வடமாடு உள்ளூர் மாடு விளையாடுது எங்க எல்லாரும் ஜோரா இருக்க விசில் அடிங்க. பாத்திரம் பாத்திரம் பரிசுத்தை பெறுவதற்கு கொட்டகுடிக்கு பெருமை சேர்த்துடவா, மதுரை மாவட்டம் ஆலம்பட்டிக்கு பெருமை சேர்த்துடவா? காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிவகங்கை மாவட்டம் கீழக்கோட்டை நாடு கொட்டகுடி கிராமத்தார்கள் இளைஞர்கள் சார்பாக முதலாம் ஆண்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கிற மாபெரும் வடமாடு திருவிழா முதல் சுற்று நிகழ்ச்சியிலே தற்சமயம் ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் கீழக்கோட்டை நாட்டைச் சேர்ந்த கொட்டகுடியைச் சேர்ந்த கோட்டை காளி பாய் சார்பாக மாறன் காளை கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது. அந்த காளை எப்படி பிடித்து பரிசுத்தை மதுரை மாவட்டத்திற்கு கொண்டு செல்லும் என்று ஒரே நோக்கத்தோடு மதுரை மாவட்டம் பாலம்பட்டியை சேர்ந்த கந்தநலை அம்மன் வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார். இந்த கடுமையான போட்டியிலே கடுமையான போராட்டத்திலே பரிசுத்தை பெறுவதற்கு மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்களா? காளையா காளையர்களா? போட்டினா இதுலயா போட்டி? எல்லாம் சேரா இருக்க விசில் அடிச்சு கையெட்டுங்க பாப்பா. உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள், சீட்டி அடிங்க. எங்க பாத்துருவா? காளைனா இதுலயா காளை? சிவகங்கை மாவட்டம் கீழக்கோட்டை நாட்டை சேர்ந்த கொட்டகுடியை சேர்ந்த கோட்டை காளி பாய் சார்பாக மாறன் காளை கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கிறது. காளையா காளையர்களா? காளையா காளையர்களா? காளையா காளையர்களா? எங்க பாத்திரம்? மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரருக்கு பெருமை சேர்த்திடவா? காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். எங்க பாத்திரம்? சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? வீரர்களுக்கு அன்பான வேண்டுகோள், தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்தினுடைய விதிமுறைகளுக்கு உட்பட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழா. வால்ல ஒரு ஆள் தான் முடிக்கணும், நெத்தியில் அடிக்கக்கூடாது, டைவ் அடிக்கக்கூடாது, வடக்கையில தொடக்கூடாது. வீரர்களுக்கு அன்பான வேண்டுகோள். பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற கீழக்கோட்டை நாட்டை சேர்ந்த கொட்டகுடியை சேர்ந்த கோட்டைக்காளி பாய் சார்பாக மாறன் காளை கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் சேரு சிறுகுடி நாடு நாகு அம்பலம் நினைவாக MS நண்பர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு வழங்கி சிறப்பிக்க உள்ளார்கள்.
தயவுசெய்து அந்த மெடிக்கல் டீமுக்குள்ள உள்ள யாரும் போகாது. இப்ப மெடிக்கல் டீமுக்குள்ள உள்ள நிக்கிறோம், தயவுசெய்து வெளியில வந்துருங்க. தற்சமயம் களமிறக்கப்பட்டுள்ள காலை மண்ணின் மைந்தர்கள் கொட்டகுடியை சேர்ந்த கோட்டைக்காளி பாய் சார்பாக மாறன் காளை கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது. அந்த காலை எப்படி பிடித்து பரிசுத்தை மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடுவோம் என்று ஒரே நோக்கத்தோடு மதுரை மாவட்டம் ஆலம்பட்டியை சேர்ந்த கந்தநலை அம்மன் குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
பல்வேறு மாவட்டங்கள் பல்வேறு வடமாடு நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு சென்ற இடமெல்லாம் சிவகங்கை மாவட்டத்திற்கு தனி சிறப்பை பெற்ற சிவகங்கை மாவட்டம் கீழக்கோட்டை நாடு கொட்டகுடி கோட்டை காளி பிரதர் சார்பாக மாறன் அவர்களது காலை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது. அந்த காலையினை எப்படியும் பிடித்தே திருவோம் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு நாங்களும் சளைத்தவர்கள் அல்ல. நாங்களும் பல்வேறு மாவட்டங்களில் பல்வேறு வடமாடு நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு சென்ற இடமெல்லாம் சிவகங்கை மதுரை மாவட்டத்திற்கு தனி சிறப்பை பெற்ற மதுரை மாவட்டம் மேலூர் அருகாமையில் உள்ள ப.ஆலம்பட்டி கந்தநலையம்மன் குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இதற்கு அடுத்தபடியாக கருவி கண்மாயை சேர்ந்த திருவேட்டு ஐயனார் துணையோடு சரவணன் அவரது காலையை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு என்போடு அழைக்கப்படுகிறார்கள். அந்த காலை அடக்குவதற்கு சிவகங்கை சீமை நண்பர்கள் தாங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு என்போடு அழைக்கப்படுகிறார்கள். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. சிவகங்கை மாவட்டம்
மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களம் காண்கப்பட்டு சரியாக 10 நிமிடங்கள் நிறைவேறிவிட்டது என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்துகிறேன். நீங்கள் எல்லாம் அவளோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருந்த தமிழனுடைய வீரம், கலாச்சாரம், பாரம்பரியத்தினை போற்றிடும் விதமாக நாட்டின காளைகளை பாதுகாக்கின்ற நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டம் கீழக்கோட்டை நாடு கொட்டகுடி கிராமத்திலே அருள்பாலித்துக் கொண்டிருக்கின்ற அருள்மிகு ஸ்ரீ முத்து முனியையா கோவிலுடைய ஆடி பூஜை விழாவினை முன்னிட்டு கொட்டகுடி கிராம பொதுமக்கள் இளைஞர்கள் சார்பாக சீரும் சிறப்போடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் முதலாம் ஆண்டு வடமாடு நிகழ்ச்சியிலே தற்சமய முதல் சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் கொட்டகுடி பேட்டை காலிக் பாய்ஸ் நண்பர்கள் சார்பாக மாறன் அவர்களது காலை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை எப்படியும் பிடித்தே தீர்வோம் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு விளையாடி கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் மேலூர் அருகாமையில் உள்ள ப.ஆலம்பட்டி கந்தநலையம்மன் குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
பரிசு தொகை பெறுவதற்கு மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் சேரு சிறுகுடி நாடு நாகு அம்பலம் நினைவாக MS நண்பர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு.
எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள் வந்து குவிந்த வண்ணம் உள்ளன. சிறப்பு பரிசுகளை விழா கமிட்டி வழங்கும் பரிசு தொகை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிவகங்கை மாவட்டம் கீழக்கோட்டை நாடு கொட்டகுடி கிராமத்தார்கள் இளைஞர்கள் சார்பாக ஸ்ரீ முத்து முனியையா கோவிலுடைய ஆடி பூசை விழாவை முன்னிட்டு தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்தினுடைய விதிமுறைகளுக்கு உட்பட்டு சீரும் சிறப்போடு முதலாம் ஆண்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழா. பரிசுத்தை பெறுவதற்கு சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? வடமாடு என்றாலே அன்று முதல் இன்று வரை தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற கொட்டகுடியைச் சேர்ந்த பேட்டைக்காளி சார்பாக பாய்ஸ் நண்பர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றனர். மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மண்ணின் மைந்தர் கொட்டகுடியைச் சேர்ந்த உயர்திரு சுப்பிரமணியன் அம்பலம் அவர்கள் சார்பாக மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசு ஒன்றல்ல இரண்டல்ல 501 வழங்கி சிறப்பிக்க உள்ளார்.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் சேரு சிறுகுடி நாடு நாகு அம்பலம் நினைவாக MS நண்பர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கொட்டகுடியைச் சேர்ந்த உயர்திரு சுப்பிரமணியன் அம்பலம் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 வழங்கி சிறப்பிக்க உள்ளார்.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
மதுரை மாவட்டம் என்றாலே வடமாடு என்றாலே அன்று முதல் இன்று வரை தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற வளையம்பட்டியைச் சேர்ந்த ஆலம்பட்டியைச் சேர்ந்த ஆலம்பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா, கொட்டகுடிக்கு பெருமை சேர்த்திடவா, கந்தளை அம்மன் குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, பேட்டை காளி அம்மன் பாய்ஸ் நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பு மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? காலைக்கு காலையினுடைய உரிமையாளர் ஊட்டிய ஊக்கமா?
தம்பி பெரிய காயம்னா சப்ஸ்டியூட் பண்ணி, தம்பி சப்ஸ்டியூட் காயம்னா ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிக்கிறேன். சரி.
சிறப்பு மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற சிவகங்கை மாவட்டம் கீழக்கோட்டை நாட்டைச் சேர்ந்த கொட்டகுடிக்கு பெருமை சேர்த்திடவா, மதுரை மாவட்டம் ஆலம்பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா?
வீரர்களே, உங்களது வெற்றியை நிலைநாட்டுவதற்காக உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடம். கடைசி 5 நிமிடம்.
பரிசுத்தை வெல்ல போவது காளையா காளையர்களா?
சிவகங்கை மாவட்டம் கீழக்கோட்டை நாடு கொட்டகுடி கிராமத்தார்கள் இளைஞர்கள் சார்பாக அருள்மிகு ஸ்ரீ முத்து முனியையா கோவிலுடைய ஆடி பூசையை முன்னிட்டு முதலாம் ஆண்டு தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்தினுடைய விதிமுறைகளுக்கு உட்பட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழா. பரிசுத்தை வெல்ல போவது காளையா காளையர்களா? தற்சமயம் களமிறக்கப்பட்டுள்ள கொட்டகுடியைச் சேர்ந்த பேட்டைக்காளி அறிமுக காளை என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்பட்டுக் கொள்கிறார். முதல் சுற்றிலே முதலாவதாக அறிமுகம் செய்யப்பட்டு சிறப்பாக விளையாடி கொண்டிருக்கின்ற காளை கொட்டகுடிக்கு சென்றடமெல்லாம் தம்பி பார்த்து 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 காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, எங்க பாத்துருவா? காளையும் சிறந்த காளை. தம்பி மாட்டை விட்டுருங்க, வீரர்கள் வெற்றி பெற்றார். விட்டுருங்க விட்டுருங்க தம்பி. தம்பி நம்பர் 3, நம்பர் 3 மாடை விட்டுருங்கன்னு சொல்லதுக்கு பிறகு போய் தவறில்லையா? மிக சிறப்பாக விளையாடிய சிவகங்கை மாவட்டம் கொட்டகுடியை சேர்ந்த மண்ணின் மைந்த.